கதை ராஜா வந்துருக்கிறார். கதாபாத்திரம் தாயம்மாள், அவர்களுடைய மூன்று குழந்தைகள் தம்பையா, செல்லையா, மங்கம்மாள். பக்கத்து வீட்டு வசதியான வீட்டு பையன் ராமசாமி. வாங்க கதைக்குள்ளே போகலாம். Welcome to Sarah story time. நான் உங்கள் ஸ்டெல்லா மகேஷ். எனக்கு சில்க் சட்டை இருக்கே, உனக்கு இருக்கா அப்படின்னு ராமசாமி செல்லையாவை பார்த்து கேட்குறான். செல்லையா இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறான் அப்படின்னு அவனோட தம்பியும் தங்கையும் மற்ற பிள்ளைங்களும் சுற்றி பார்த்துட்ருக்காங்க. அன்றைக்கி பள்ளிக்கூடத்தில் செல்லையாவுக்கும் ராமசாமிக்கும் ஒரு போட்டி நடக்குது. அது ஒரு படப்போட்டி. ரெண்டு பேருமே கையில் ஒரு புத்தகம் வச்சுருப்பாங்க. ராமசாமி புத்தகத்தை புரட்டும் போது அதில் வர படத்தை ஒன்றை காட்டுவான். அதற்கு சமமாக செல்லையாவும் புத்தகத்தை திருப்பி அவனும் ஒரு படத்தை காட்டணும். இப்படி மாறி மாறி புத்தகத்தை புரட்டுவாங்க. யார் அதிக படங்களை காட்டுறாங்களோ அவங்க தான் அன்றைக்கி வெற்றியாளர். ஆனால் படப்போட்டி பாதியிலே நிற்குது. காரணம் கணக்கு வாத்தியார் ரொம்பவே கெடுபிடியான ஆள். அதனால் பென்சிலும் கையுமாக தான் உட்காந்துருக்க முடியும். இந்த படப்போட்டியெல்லாம் நடத்த முடியாது. பள்ளி முடித்து மாலை நேரம் மறுபடியும் அந்த போட்டி தொடருது ஒரு மரத்தடியில். ராமசாமி புத்தகத்தை புரட்டிக்கிட்டே இருக்கான். ராமசாமியின் புத்தகம் பாதி அளவு வர்றதுக்கு முன்னாடியே செல்லையாவின் புத்தகம் முடிஞ்சு போச்சு. அதனால் ராமசாமி வெற்றியாளர். அதனால் அங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற பிள்ளைங்க எல்லாரும் செல்லையாவை பார்த்து கேலியும் கிண்டலுமா பண்ணி சிரிக்கிறாங்க. செல்லையா தோத்ததை நினச்சி அவளுடைய தங்கை மங்கம்மாளுக்கு ரொம்பவே வருத்தம். எல்லாரும் வீட்டுக்கு போகிறதுக்காக புறப்படுறாங்க. வீட்டுக்கு போகிற வழியில தான் எங்கள் வீட்டில் அது இருக்கே, உங்கள் வீட்டில் இருக்கா அப்படின்னு மாறி மாறி கேட்குறாங்க. அதோடைய கடைசி பகுதியில் தான் ராமசாமி எனக்கு சில்க் சட்டை இருக்கே, உனக்கு இருக்கா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு செல்லையாவுக்கு என்ன பதில் சொல்லனே தெரியல. ஆனால் மங்கம்மா எல்லாரையும் இடித்து தள்ளிட்டு முன்னாடி வந்து நிற்கிறா. ஐயோ, சில்க் சட்டை எதுக்கான்? ம், லேசாக சருகு மாதிரி இருக்கும், சீக்கிரம் கிழிஞ்சும் போயிடும். செல்லையாவை சட்டையை காட்டி இது கனமாக இருக்குது, ரொம்ப நாளைக்கு கிழியாமல் இருக்கும், நல்லா பாரு அப்படின்னு அவனை பார்த்து பரிகாசம் செய்கிறா. ராமசாமியால் இதை பொறுக்கவே முடியல. கொஞ்ச தூரம் போனதும் மறுபடியும் அவன் ஒரு கேள்வியை கேட்குறான். எங்கள் வீட்டில் ஆறு பசு இருக்குது, உங்கள் வீட்டில் இருக்கா அப்படின்னு கேட்குறான். இந்த கேள்விக்கு செல்லையா மங்கம்மா ரெண்டு பேரால் பதில் சொல்ல முடியல. ஆனால் தம்பையா இவங்க தான் பெரிய பணக்காரரான், பெருமை பீத்திக்கிறான் அப்படின்னு நிலைமையை சமாளிக்க முயற்சி செய்தான். ஆனால் அதுக்குள்ளே செல்லையா எங்கள் வீட்டில் ஒன்பது கோழி இருக்கே, உங்கள் வீட்டில் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்குறான். ஆனால் அதுக்கு ராமசாமி, நாங்கள் உங்களை மாதிரி கோழியெல்லாம் அடித்து சாப்பிட மாட்டோம், அதனால் எங்களுக்கு எதுக்கு அந்த கோழி அப்படின்னு நிலைமையை சமாளிக்க பார்த்தா. ஆனால் செல்லையா விடவே இல்லை. கோழி இருக்கா இல்லையா அதை சொல்லு அப்படின்னு சொன்னதும் அவனால் பதில் சொல்ல முடியல. கூடியிருந்த பிள்ளைங்க எல்லாரும் ஒரே சிரிப்பு சிரித்து அவனை பரிகாசம் செய்ய ஆரம்பித்தாங்க. அந்த பரிகாசத்தில் அவனுக்கு அழுகையே வந்துடும் போல் இருந்துச்சு. இப்போ மேலே தெருவு பக்கத்தில் வந்தாச்சு. மேலே தெருவு பசங்க இவங்க நாலு பேர் தான். மற்ற பிள்ளைங்க எல்லாரும் அவங்கவுங்க வீட்டை பார்த்து போயிட்டாங்க. இப்போ ராமசாமியோட வீடும் வந்தாச்சு. அவன் விட்டால் போதும் அப்படின்னு குடு குடுன்னு வீட்டுக்குள்ளே ஓடிட்டான். ஆனால் இவங்க மூணு பேரே வெளியே நின்றுக்கிட்டு தோ தோ நாயே தோ தோ நாயே அப்படின்னு அவனை பரிகாசம் பண்ணிகிட்டே நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வீட்டு வேலையாள் ஒருத்தர் வெளியே வந்ததும் அவங்கள பார்த்து மிரட்டினதும் அவங்க பயந்து வேகமாக அவங்க வீட்டை பார்த்து ஓட ஆரம்பித்தாங்க.
இப்போ இவங்க வீடு வந்தாச்சு. வெளியே அம்மா தாயம்மாள் வாசல் பெருக்கிக்கிட்டு இருக்கா. அம்மாவை பின்புறமாக ஓடி போய் கட்டிக்கிறா மங்கம்மா. அம்மா அழுகிற மாதிரி நடிக்கிறா. ஆனால் அவள் அம்மா நடிக்கிறத பார்த்து அவளுக்கு ஒரே சிரிப்பு தாங்க முடியல. உடனே தம்பையா கேட்குறான், ஐயா வந்துட்டாரா அப்படின்னு. அந்த காலத்தில் அப்பாவை தான் ஐயான்னு சொல்லுவாங்க. உடனே தாயம்மா சொல்கிறா, இல்லை ஐயா வரலை அப்படின்னு சொன்னதும் மங்கம்மா பொய் சொல்லாத, ஐயா வந்துட்டாரு தானே அப்படின்னு சொல்கிறா. உடனே தாயம்மாள் அவளுடைய கன்னத்தை பிடிச்சி கிள்ளி, போக்குரி பெண்ணே போ அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வேகமாக போய் ஒரு பெட்டியை திறந்து இதில் என்ன இருக்குன்னு போய் பாருங்க அப்படின்னு அந்த மூன்று குழந்தைகளையும் சொல்கிறா. இப்போ அந்த பெட்டியை திறந்து பார்க்குறாங்க. திறந்து பார்த்ததும் அதில் புது புது துணிகள் இருக்குது. காரணம் நாளைக்கு தீபாவளி. தீபாவளிக்காக எல்லாருக்கும் புது துணிகள். எல்லாரும் அவங்கவுங்க துணியை அவங்களே எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் அதில் ஒரே ஒரு துண்டு மட்டும் கிடைக்குது. யாருக்குமா இந்த துண்டு அப்படின்னு கேட்குறா மங்கம்மா. உடனே தாயம்மா சொல்கிறா, அது உங்கள் ஐயாவுக்கு தான். ஐயா பாவம் பழைய வேஷ்டியை தான் தோளில் எப்பவும் தொங்க விட்டுட்டு அலைகிறாரு, அதனால தான் ஐயாவுக்கு மட்டும் புது துண்டு அப்படின்னு சொல்கிறான். உடனே செல்லையா கேட்குறான், அப்போ உங்களுக்குமா அப்படின்னு கேட்டதும், எனக்கு தான் ஏற்கனவே ரெண்டு புது சீலை இருக்கே, அதை நான் கட்டிக்குவேன் அப்படின்னு சொல்கிறா தாயம்மா. இரவு நேரம் எல்லாருக்கும் சாப்பாடு வைக்கிறா தாயம்மா. சாப்பிட்டு முடித்ததுமே தாயம்மா அந்த சாப்பாட்டு கழிவுகளை எடுத்துகிட்டு வெளியே கொட்டுறதுக்காக வெளியே போகிறா. அங்கே ஒரு மரத்துக்கடியில் ஒரு நிழல் தெரியுது. சரி ஏதாவது நாயாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் உள்ளே வந்துடுதா. கொஞ்ச நேரத்திலேயே செல்லையாவும் தம்பையாவும் வெளியே போகிறாங்க. அவங்களும் அதே நிழலை பார்க்குறாங்க. பெட்ரோமாக்ஸ் விளக்கு வெளிச்சம், ஆள் நடமாட்டம் இதெல்லாம் இருக்கிறதால அவங்க ரெண்டு பேருக்கும் பயம் இல்லாமல் பக்கத்தில் போய் பார்த்தாங்க. பார்த்தா அங்கே ஒரு சிறுவன் உட்காந்துக்கிட்டு இருந்தான். அவன் முன்னாடி மூன்று எச்சில் இலைகள் இருந்தது. இந்த ஊரில் இலை போட்டு சாப்பிட்ற ஒரே வீடு ராமசாமி வீடு தான். அவன் அந்த இலைகளில் இருக்கிற பருக்கைகளெல்லாம் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அதில் இருந்த முருங்கை சக்கையும் எடுத்து வாயில் வச்சான். உடனே தம்பைய சீ எச்சி அப்படின்னு சொல்லி கீழே துப்புனான். உடனே செல்லையா, யார்டா நீ, எங்கள் வீட்டு வாசலில் உட்காந்துருக்க, போடா அப்படின்னு அவனை விரட்டுறதுக்கு பார்த்தான். மழை வேகமாக வந்ததும் தாயம்மாளும் அங்கேருந்து செல்லையா அங்கே இருட்டுக்குள்ளே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு வேகமாக ஓடி வந்து அந்த மூன்று பேரையுமே அவசர அவசரமாக வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போனான். வீட்டுக்குள்ளே போனதும் நினைந்திருந்த அந்த பையனை துடைக்கிறதுக்காக துணி எடுக்க போனான் தாயம்மா. அதுக்குள்ளே தம்பையா, சீ போடா நீ நீ ஏன்டா இங்கே இருக்க அப்படின்னு சொல்ல, மங்கம்மாளும் நீ தான் போயேன், நீ ஏன் எங்கள் வீட்டுக்கு வந்த அப்படின்னு அவளும் சொல்கிறாள். அவ்வளோதான், அவன் ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டான். தாயம்மாள் வேகமாக ஓடி வந்து, என்னடா சொன்னீங்க அந்த பிள்ளைய அப்படின்னு சொல்லிட்டு, அழாத தம்பி அப்படின்னு அவனை சொல்கிறாள். தாயம்மா கேட்கிறா, உன்னுடைய அம்மாவும் ஐயாவும் எங்கே அப்படின்னு கேட்டதும் அவங்க ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க அப்படின்னு அவன் சொல்கிறான். மீதி விவரத்தை அவள் கேட்டு தெரிஞ்சுக்கிறா. பக்கத்து ஊரில் அத்தை இருக்கிறதா யாரோ சொன்னதை நம்பி கால்நடையாகவே இவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கான் அந்த சிறுவன். கடைசியாக தாயம்மா கேட்கிறா, உன் பேர் என்ன அப்படின்னு கேட்டதும் என் பேர் ராஜா அப்படின்னு சொல்கிறான் அந்த சிறுவன்.
அந்த சிறுவனுக்கு தாயம்மா சாப்பாடு போட்டு எல்லாரையுமே கோணி பையை விரித்து அதுக்கு மேலே ஓலைப்பாயை விரித்து எல்லாரையும் படுக்க வைக்கிறா தாயம்மாள். தாயம்மா பக்கத்தில் மங்கம்மாள் வந்து படுத்துக்கிறா. அங்கங்கே வெடி சத்தம் கேட்குது, நாளைக்கு தீபாவளி அப்படிங்கிறதுனால. மங்கம்மா உடனே அம்மா எனக்கும் மத்தாப்பு வேணுமே அப்படின்னு கேட்டு அடம் பிடிக்க ஆரம்பிக்கிறா. ஆனால் தாயம்மா சொல்கிறா, ஒரு வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கிறோம், மத்தாப்புக்கு எங்கே போக, அதனால் மத்தாப்புலாம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்கிறா தாயம்மா. ஆனாலும் மங்கம்மா விடவே இல்லை, அழுதுகிட்டே இருக்கிறா. உடனே தாயம்மா சொல்கிறா, மத்தாப்பு கொளுத்தலைன்னா வயிறு நிறையாதா, நாளைக்கு தோசையாக உனக்கு சுட்டு தரேன், உன்னால் எவ்வளோ சாப்பிட முடியுமோ நல்லா சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்கிறா தாயம்மா. ஆனால் மங்கம்மா விடவே இல்லை, மறுபடியும் அழுகிறா. உடனே தாயம்மா அவனை பாரு, சோறு இல்லை சோறு இல்லைன்னு அழுறானா பாரு அப்படின்னு அவனை சொன்னதுமே மங்கம்மாளுக்கு அவனை புகழ்ந்து பேசுகிறா அப்படின்னு நினச்சி அவன் மேலெல்லாம் ஒரே செரங்குமா அப்படின்னு சொல்கிறான். உடனே தாயம்மா சொல்கிறான், தாய் தகப்பன் இருந்தால் பிள்ளைங்க இப்படி இருக்குமா, தாய் தகப்பன் இருந்தால் அவனுக்கு புது வேஷ்டி புது சட்டை தீபாவளிக்கு எடுத்து கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் கேட்டு அவன் அழுறானா பாரு அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி தூங்க வைக்கிறா மங்கம்மாவை. அங்கங்கே வேட்டு சத்தம் கேட்குது. தாயம்மாள் உடனே ராமசாமியோட அக்காவை திருமணம் செய்தவர் ஒரு ஜமீன்தார். பத்து பதினஞ்சு நாட்களுக்கு முன்பிருந்தே ராமசாமியோட தந்தை எங்கள் வீட்டுக்கு ராஜா வரார் ராஜா வரார்னு ஒரு நிமிஷத்துக்கு ஒன்பது தடவை சொன்னார். உண்மையிலே விமர்சையாக தான் கொண்டாடுறாங்க போல அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டா. இப்போ விடிஞ்சாச்சு. எல்லா குழந்தைகளையும் ஒவ்வொரு குழந்தையா அவள் குளிக்க வைக்கிறா தாயம்மா. அதே போல் அந்த சிறுவனையும் கூப்பிட்றா, வாடா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறா. ஆனால் அந்த சிறுவன் இல்லை இல்லை அரப்பு போட்டு குளித்தா என் உடம்பெல்லாம் காந்துமே, அதனால் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் தாயம்மா சமாதானப்படுத்தி அந்த குழந்தையையும் குளிக்க வைக்கிறா தாயம்மா. இப்போ எல்லாரும் குளித்து முடித்து அவங்கவுங்க புது துணியை போட்டுக்கிறாங்க. ஆனால் அந்த சிறுவனுக்கு எந்த புது துணியுமே இல்லை. தாயம்மா பார்க்குறா, அவளுடைய குழந்தைகள் மட்டும் புது துணி உடுத்திருக்கு, அந்த பையனுக்கு எந்த ஒரு துணியுமே இல்லை. தாங்கிட்ட இருந்தது ஒரே ஒரு புது துண்டு மட்டும்தான். மங்கம்மாள் உடனே சொல்கிறான், அம்மா அந்த துண்டை வேணா கூட அப்படின்னு சொன்னதும் அவளுக்கு என்ன பண்ணன்னு தெரியல, ஒரு நிமிஷம் அப்படி மௌனமாக இருக்கிறா. அடுத்த நிமிடம் தாயம்மா முகத்தை மூடி ஓன்னு அழ ஆரம்பிக்கிறா. அழுது முடித்து அவளுடைய அழுகையெல்லாம் மறைச்சிட்டு அந்த துண்டை எடுத்து அந்த பையன்கிட்ட கொடுக்குறா. இப்போ தாயம்மா மங்கம்மாவை பார்த்து என் ராசாத்தி மகாலட்சுமி மாதிரி இருக்க அப்படின்னு அவளை அறியாமலே அவள் சொல்லிக்கிட்டா. சொல்லி முடிச்சதும் தான் மங்கம்மா வேகமாக தெருவுக்கு ஓடி போனான். அங்கே ராமசாமி நீல நிற கால் சட்டை கோட்டுலாம் போட்டு நிற்கிறான். மங்கம்மாளை பார்த்ததும் வேகமாக ஓடி வரான். மங்கம்மா கிட்ட சொல்கிறான், எல்லாரும் ஊரார் எல்லாரும் அவங்க அக்காவுடைய கணவரை பார்த்து ராஜான்னு சொல்கிற மாதிரி அவனும் சொல்கிறான், எங்கள் வீட்டுக்கு ராஜா வந்திருக்கிறார் தெரியுமா அப்படின்னு சொல்கிறான். உடனே மங்கம்மாளுக்கு நேற்று விளையாண்ட விளையாட்டு ஞாபகத்துக்கு வருது. அவன் நம்மளை பரிகாசம் செய்ய தான் இப்படி சொல்கிறான் அப்படின்னு நினச்சிக்கிறா. உடனே மங்கம்மா போட்டிக்கு, உங்கள் வீட்டுக்கு மட்டுமா ராஜா வந்திருக்கிறாரு, எங்கள் வீட்டுக்கும் தான் ராஜா வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்கிறா. இன்னும் வரி வரியாக சொன்னால் ரொம்பவே பெருசாக போகும், அதனால் நான் சுருக்கி தான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி கதைகள் கேட்கறது பிடிக்கும் அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.